வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. திருமாவும் ராமதாசும் ஒன்றிணைவார்களா? இதுதான் தற்பொழுது வன்னியர் மக்களிடமும் தலித் மக்களிடமும் வருகின்ற முக்கியமான கேள்வி. நிச்சயமாக ஒன்றிணைவார்கள். அதற்குரிய நேரம் கனிந்து வந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இவர்கள் ஒன்றிணைந்து ஒரே மேடையில் கடைசியாக சம்பவித்த சம்பவங்கள் இருக்கின்றது. அதாவது இலங்கை பிரச்சினை கடுமையாக நடந்து கொண்டிருந்த நேரத்திலே 2009ஆம் ஆண்டோ 8ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். அந்த ஆண்டிலே திருமாவளவன் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். அந்த உண்ணாவிரதத்தை கருணாநிதியின் சூழ்ச்சியினால் ராமதாஸை அனுப்பி ஜூஸ் குடிக்க பண்ணி நிறுத்தப்பட்டார். அப்பொழுது ரெண்டு பேரும் ஒரே மேடையில் தோன்றினார்கள். அன்றைக்கு கருணாநிதியின் சூழ்ச்சியினால் அந்த கதைக்கு எடுபட்டு திருமாவளவன் அந்த உண்ணாவிரதத்தை நிறுத்தினபடியால் தான் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டார்கள். தமிழ் மக்கள் இன்றைக்கு இவ்வளவு தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். என்னத்தை நான் சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், இவர்கள் எப்படி இருந்தாலும் வன்னியர் மக்களுக்கு ரீப்ரசன்ட் பண்ணுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சியும் தலித் மக்களை ரீப்ரசன்ட் பண்ணுகின்ற விடுதலை சிறுத்தைகளும் ஒன்று சேருவார்கள். நிச்சயமாக ஒன்று சேர்ந்து ஒரே அணியில் தேர்தலில் போட்டியிடப் போகிறார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். இப்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இறங்கி வந்திருக்கின்றார், வரவேற்பு விட்டிருக்கின்றார் திருமாவுக்கு. திருமாவளவன் நிச்சயமாக அந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டு, வன்னியரும் தலித்தும் தான் தெற்கு தமிழகத்திலே பெரிய வாக்கு வங்கியை வைத்திருக்கின்ற இரண்டு இனங்கள். இந்த இரண்டு இனங்களும் சேர்ந்தால் தெற்கு தமிழீழத்திலே வேற்று கட்சிகள் இவர்களுடைய துணை இல்லாமல் வெற்றி அடைவது பெரிய சாத்தியக்கூறான விடயம் அல்ல என்பதைத்தான் நான் சொல்ல வருகின்றேன். ஆகவே நீங்கள் நிச்சயமாக ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். தலித் மக்களும் வன்னியர்களும் சேர்ந்தால் தெற்கு தமிழகத்திலே திராவிட கட்சிகள் மண்ணை கவ்வும் என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே இவர்கள் ஒன்று சேர்ந்தால் திராவிட கழகத்திற்கு பெரிய ஆப்பு இருக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன். <clears throat> அதனால் திராவிட கழகங்கள் நிச்சயமாக இவர்கள் ஒன்று சேருவதை விரும்ப மாட்டார்கள். <clears throat> அதாவது அதிமுக விரும்பாது, திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பாது. எப்படியாவது இவர்களை உடைத்து விட வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புவார்கள். பார்ப்போம், உண்மையாக திருமாவும் அன்புமணியும் நேசக்கரம் நீட்டுவார்களா, ஒன்றாவார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் உண்மையாக ஒன்றாகினால் வன்னியர் மக்களுக்கும் தலித் மக்களுக்கும் நிறைய நன்மைகள் உண்டு. அதை இவர்கள் சேர்ந்து செய்வார்களா என்பதுதான் கேள்விக்குறியான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.